எப்படி இருக்கு?
என்னங்க நிஜமாவே ஊர்க்கார பொண்ணு மாதிரியே இருக்கீங்க. இருந்தாலும் என் ஃப்ரெண்ட் ஆனந்தி அளவுக்கு இல்ல, பட் ஓகே. ம்.
யார் ஆனந்தி? யார் அவ? என்னை விட அழகா இருப்பாளா? எங்க போட்டோ காமி, காட்டு.
சரி சரி சரி, என் ஃப்ரெண்ட் ஆனந்தியை விட நீங்க தான் அழகு. ஓகே.
அந்த பயம் இருக்கட்டும். இந்தா போனை புடி, வா.
எங்க?
போட்டோ எடுத்து போஸ்ட் போட வேணாமா? வா போலாம்.
ம். புது ட்ரெஸ்ஸ போட்டாலே போட்டோ எடுத்து போஸ்ட் போடலன்னா தூக்கம் வராது இந்த ஊர் பொண்ணுங்களுக்கு.
நிகிலா வா.
வரேன் வரேங்க.
நீ என்ன பண்ற? நான் அப்படியே அங்கிருந்து நடந்து வரேன், நீ இப்படியே இங்கிருந்து வீடியோ எடு. ஓகே?
ஆ ஓகே.
ஸ்லோ மோஷன் போட மறந்துடாத. ம்
ஆ ஐயோ, இந்த ஸ்லோ மோஷன் எங்க இருக்கு? ஆ ரெடிங்க.
காமி. ம் என்னடி ஃபோக்கஸே இல்ல? ஒழுங்கா எடு.
ஆ சரிங்க, சாரி சாரி.
விரல் கேமராவை மறைக்குது பார்.
ஐயோ சரிங்க.
வாவ் நிகிலா, சூப்பரா எடுத்திருக்க.
ஆ அப்பாடா.
இத மட்டும் நான் போஸ்ட் போட்டேன் லைக்ஸ் பிச்சுக்கும். ஒரு நல்ல சாங்கா போட்டு எடிட் பண்ணி போட போறேன். Thank you.
எதுக்கு தானோ. ம்.
ஐயையோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே.
என்னவா இருக்கும்? என்ன ஆச்சுங்க?
ஐயோ, இத நான் எப்படி சொல்லுவேன்?
என்னாச்சு? ஏதாவது சேலரி இன்கிரிமெண்டா?
அது இல்ல,
என்ன கம்பெனில ஏதாவது ப்ரமோஷன்?
அதுவும் இல்ல.
பின்ன என்னதான் ஆச்சு?
இப்போ நான் போட்ட போஸ்ட் 1 ஹவர்ல 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. கண்ணா பின்னா ஷேரிங் ட்ரெண்டிங் டி.
சரி, அதனால என்ன இப்போ? இல்ல அதனால என்ன இப்போ?
ஏய், உனக்கு 1 மில்லியனோட அருமை தெரியுமாடி? இன்ஸ்டா செலிபிரிட்டினாலே ஒரு பவர். ஒரு வீடியோல ஒருத்தர் லைஃபே மாறிடும். அப்படி எத்தனை பேரோட லைஃப் இங்க மாறி இருக்கு தெரியுமா? இதே ஸ்பீட்ல நான் போனேன், நானும் ஒரு செலிபிரிட்டி தான்.
ஏங்க மகிமா, அட மைமா, கனவு உலகத்துல வெளில வாங்க. இங்க பாருங்க, உங்க போஸ்டுக்கு எவ்வளவு அசிங்கமா கமெண்ட் பண்ணிருக்கான்னு.
ஆமா, டெலீட் பண்ணிட வேண்டியதுதான்.
அவன் இவ்ளோ கேவலமா கேட்டிருக்கான், அவன் திருப்பி ஏதாவது கேட்டு விடுங்க.
அப்படி கேட்கணும்னா எத்தனை பேர்கிட்ட கேட்கணும் தெரியுமா? 10ல ஒரு கமெண்ட் அப்படிதான் இருக்கும் நிகிலா.
அப்படியா?
ம். இவனுங்களாம் ஏதோ அக்கா தங்கச்சி கூட பொறக்காத மாதிரியே கமெண்ட் பண்ணுவானுங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது. அடுத்து என்னன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
எங்க மைமா, நீங்க போடுற எல்லா போஸ்டும் உங்களை அக்கா தங்கச்சி மாதிரி பார்க்கணும் நான் போடுறீங்க.
நல்லா பேசுற, ஆனா இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசு. குடு.
எதுக்கு?
ஒரு நிமிஷம் இரு. இந்தா, யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீயே இத பத்தி நல்லா தெரிஞ்சுப்ப. ஐயோ, என்னோட அடுத்த போஸ்ட் 2 மில்லியன் ரீச் ஆக போகுது. வா.
ஆ, என்ன நம்மளே இதுல கோத்து விட்டு போயிட்டாங்க. சரி, யூஸ் பண்ணி பாப்போம்.